இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பாயிண்ட் நம்ம எங்கே நீரோட்டம் பார்த்து அமைச்சு கொடுத்தோன்னா, sirumolasiக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் நகர் அப்படிங்கிற நகரம் அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட் நம்ம அமைச்சு கொடுத்தோம். சரிங்களா? நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உடனே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புதிய புதிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம் திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக நம்ம இப்போ எந்த பகுதிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, namakkal மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் sirumolasiக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் நகர் அப்படிங்கிற நகரம் அமைச்சிருக்குங்க. எக்ஸாக்டாக எந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வாலரைகேட்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா முளசி போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா sirumolasi இருக்குது. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மன் நகர் அப்படிங்கிற ஒரு ஃப்ளாட்டில், அதாவது வீட்டு மனையில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீட்டு பர்பஸ்க்காக நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னு தான் கூப்பிட்டுருந்தாங்க. சரிங்களா? ஆக்சுவலாக நம்ம இங்கே வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த வீட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டவே ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது வாஸ்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு கடைகால் பறித்து வீடு கட்டவே எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பில்லர் குழி எல்லாமே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா போர் போட்டுடலாம் அப்படிங்கிற ஐடியா தோணியிருக்கு. அவர் என்ன நினச்சினார்னா, இப்போதைக்கு நம்ம போர் தேவையில்லை, பின்னாடி போட்டுக்கலாம் அப்படிங்கிற தாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலையில் ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம போர் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா பின்னாடி வந்து செலவுகள் இல்லை. இல்லைன்னா வீட்டுக்குள்ளே வருது, கொஞ்சம் இடைஞ்சலான இடத்துல வருது அப்படின்னா அப்போ வந்து நம்ம கஷ்டப்பட்டு கட்டுனது அந்த செவுத்து இடிக்கணும் இந்த செவுத்து இடிக்கணும் அப்படி மாதிரி இடித்து கட்டுற மாதிரி சூழ்நிலை வந்துடும். அதனால் இப்போயே நீங்கள் போர் போட்டுருங்க அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாம் சொல்லியிருப்பாங்களாட்டிருக்கு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து நீரோட்டமாக கூப்பிட்டுருந்தாங்க. நம்மளும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இடத்துல ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாஸ்து பகுதியில், அதாவது வாஸ்து மூலையில் வந்து நீரோட்டம் வந்து பார்த்தோம். அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் நீர் மட்டம் கிடச்சிச்சு. அந்த ஃப்ளாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஜல மூலையில் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்த நம்ம அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 மட்டம் கிடச்சிச்சு. அந்த 2 மட்டத்தையும் சென்டர் பண்ணி மையத்தை நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் எவ்வளோ ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும், எவ்வளோ ஈல்டு கிடைக்கும் அப்படி மாதிரி கேட்டிருந்தாங்க. நமக்கு இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரையான பகுதி தான். மேல் மட்டம் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. மேல் மட்டம் கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 800க்கு மேலே போகணும். ஒரு 800 to ஒரு 850 அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும். ஃபஸ்ட் லேயர் கிடைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் பெருசாக தண்ணி வராது. புகை அடங்கி ஈரம் மண் வரும், அவ்வளோதான் வரும். ஒன்றும் பெருசாக தண்ணி வராது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தோம். அடுத்து ரெண்டாவது மட்டம் உங்களுக்கு கட்டாச்சுன்னா தான் அது வந்து பார்த்திங்கன்னா 950 இல்லை 60 அந்த ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் லேயர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அது வந்து கட்டாச்சுன்னா வேணால் உங்களுக்கு ஒரு 1.25 to ஒரு 1.5 தண்ணி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1100 அடி வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான தண்ணியை எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தராக வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலே நம்ம சொன்ன மாதிரியே மேலே எந்த ஒரு கசிவும் கிடையாது. மேல் மட்டமே எதுவும் கிடைக்கவும் இல்லை. 500-600 அடி போச்சு, எதுவும் தண்ணி கிடைக்கல. அப்புறம் எல்லாமே வெறும் புகையாக தான் போயிட்டு இருந்தது. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா 880 அந்த ரேஞ்சில் தான் போய் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு கேப் விழுந்திருக்கு. அந்த கேப்லேயே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக தண்ணி வரல. அப்படியே ஈரமண் வருது. மறுபடியும் ராடு சேஞ்ச் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ணும்போது மறுபடியும் புகையாத்தான் போகுது. அந்த மாதிரி தான் ஓடிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் கீழே ஃபர்தராக கீழே ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் 1020 அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா போய் மட்டமே கட்டாயிருக்கு. 1010 டு ஒரு 1020 அந்த ரேஞ்சில் தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மட்டமே கிடச்சிருக்கு. அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 இன்ச்சு தண்ணியாட்டம் இருக்கும். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா 1060 அடி ஓட்டி இந்த இடத்த ஸ்டாப் பண்ணாங்க. சரிங்களா? அதாவது நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்போம். நம்ம வீடு கட்டுற ஐடியா இருக்குது அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போர் போட்டு வச்சுக்கிட்டு மோட்டர் இறக்குறத கூட பின்னாடி இறக்கலாம். நான் ஃபஸ்ட்டு போர் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் வீட்டு வேலையை ஆரம்பிங்க அப்படின்ட்டு. அது என்ன காரணம் எதனால் அப்படின்ட்டு ஆல்ரெடி அந்த வீடியோவிலே சொல்லியிருப்போம். இருந்தாலும் இந்த வீடியோவில் சொல்கிறது என்னென்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய வண்டி அரேஞ்ச் பண்ணி ஒரு 6 இன்ச்சு போர் போடுறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபா செலவு பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வீடு கட்டி முடிச்சதுக்கப்புறம் சின்ன வண்டி, அதாவது பெட்டி கட்டி ஓட்டுறது இல்லைனா ரோபோ டைப் வச்சு ஓட்டுறோம் அப்படின்னா கம்பல்சரி வந்து பார்த்திங்கன்னா 1 ரூபா வந்துடும். இதில் 50 ரூபா வருது. நம்ம சின்ன வண்டியை அரேஞ்ச் பண்ணி ஓட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே செலவுகள் வந்து டபுள் ஆயிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இடைஞ்சல் இல்லாத வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா 6.5 போர் பெரிய வண்டி வச்சு போட்டு 6.5 போர் வந்து பார்த்தீங்கன்னா அகலம் வந்து பார்த்திங்கன்னா 6.5 இன்ச்சு இருக்கும். சின்ன வண்டியில் வந்து நம்ம ஓட்டும்போது வந்து பார்த்திங்கன்னா 4.75 இன்ச்சு தான் இருக்கும். அகலம் கம்மியாக தான் இருக்கும், செலவுகள் ஆனால் அதிகம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீட்டு வேலைகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே போர்வெல் அமைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இது போன்று உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்த்து போர்வெல் அமைக்கணும் அப்படின்னா சரி, இல்லை உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுவோம். சரிங்களா? நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலியம் பாயிண்ட் பார்த்து செக் பண்ணி கொடுத்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை வச்சு பின் பாருங்கள், வீடியோ எல்லாமே தெளிவாக இருக்கும். சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு புது புது அனுபவம் எதை கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ மூலம் தான் ஷேர் பண்ணுவோம். அது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புதிய புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் வரும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.